ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா, தேங்காய், சீனி, பச்சரிசி மாவு. இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ண பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு. இதை வச்சுதான் இன்னைக்கு கொழுக்கட்டை பண்ண போறோம். அதோட டிப்ஸுகளும் கொடுத்துருக்கேன். வாங்க எப்படி பண்றதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ண இடியாப்ப மாவு தான். சாதா பச்சரிசி மாவுனாலும் நைஸாக இருக்கணும், அந்த மாவை எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை மூடி தேங்காவை திருவி வச்சிருக்கேன். 3 ஏலக்காவை உடைச்சி வச்சிருக்கேன், நல்லா பொடிச்சு வச்சிருக்கேன். கால் கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருந்தேன். அதே கப்ல 1.5 கப் அளவுக்கு தண்ணி சூடு பண்ணி வச்சிருக்கேன். இது கொதிச்சதை நம்ம மாவோட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெய் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், நல்லா இருக்கும். அப்பதான் அந்த மாவு கொஞ்சம் சாஃப்டா வரும், அதுக்காக தான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மாவுல அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வச்சிருக்கேன். எதுக்குன்னா இந்த கார்ன்ஃபிளவர் மாவு தான் எவ்வளவு நேரம் ஆனாலும் இது காயாம அப்படியே சாஃப்டா இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாவு நல்லா வறுத்த மாவு, வறுக்காத மாவுன்னா நல்லா வறுத்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு சுடுதண்ணி வச்சிருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்குவோம். அவ்வளோத்தையும் மொத்தமா ஊற்றி சேர்க்கக்கூடாது. சில நேரம் தண்ணி கம்மியா தேவைப்படும், சில நேரம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து இதை பிசைஞ்சிக்கலாம். நான் 1.5 கப் அளவு தண்ணியும் ஊற்றிட்டேன், கரெக்டாக இருந்தது. இதை நம்ம இப்போ கையை வச்சு பிணைய முடியாது, நல்லா சூடாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கு பிறகு இதை பிணைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கையில லேசாக ஈரம் தொட்டுக்கணும். அப்படியே எடுத்து இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். லைட்டாக சூடு இருக்கு. இந்த சூட்டோடு பிசையும் போது தான் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கணும். நான் தேவையான பொருட்கள்ல கார்ன்ஃப்ளவர் காமிக்க மறந்துட்டேன். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போது தான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டுனாலும் காஞ்சி போகாத மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாவு அதே மாதிரி தண்ணி வந்து கரெக்ட் லெவல்ல சேர்த்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ தொட்டு பார்த்தா இப்படி கையை உள்ள விட்டு அமுங்கும். இந்த மாவை நமக்கு தேவையான சைஸ்ல, கொழுக்கட்டை பிடிக்க தேவையான சைஸ்ல இப்படி எடுத்து நல்லா உருட்டிக்கலாம்.
ஒரு உருண்டையா இந்த மாவை எடுத்து எடுத்து அப்படியே அழகாக உருட்டி வச்சுக்கலாம். கையில ஒட்டுற மாதிரி இருந்தா கொஞ்சம் தண்ணியோ எண்ணெயோ தொட்டுக்கோங்க. இந்த மாவு அவ்வளோத்தையும் உருண்டையா உருட்டி வச்சாச்சு. இனிமே இதுல ஒரு உருண்டை எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு மூடி வச்சுக்கிடுவோம். அப்பதான் காயாது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி தாள் எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கண்ணாடி தாளும் எடுத்துக்கலாம். வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையும் எடுத்துக்கலாம். இந்த கண்ணாடி தாளில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கிடுவோம். இப்போ இந்த உருண்டையை லேசா அப்படி தட்டி ப்ரெஸ் பண்ணிட்டு இதில் வச்சு வெறுமனே நம்ம பண்றதை விட இப்படி பண்ணும்போது கொஞ்சம் ஈவனா நல்லா அழகா வந்துடும். நல்லா இப்படி மெதுவா தட்டி தட்டி கொடுத்துக்கணும். நல்லா அழகா ரவுண்டு வருது பாருங்க. மாவு நல்லா இப்படி விரிஞ்சு வரணும். இனிமே அப்படியே இதை எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த அச்சில தான் வச்சு செய்ய போறேன். கையிலையும் செய்யலாம். இந்த அச்சில லேசா எண்ணெயை தடவிக்கிடுவோம். தடவிட்டு நம்ம விரிச்சு வச்சிருக்க மாவை இதுல இப்படி வச்சுக்கலாம். இதுல தேவையான அளவு தேங்காய் பூ வச்சுக்கிறேன். தேங்காய் பூவை நான் திருவி மட்டும் தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு முழுசு முழுசா இருக்கிறது பிடிக்காதுன்னா மிக்சில லேசா பல்ஸ்ல விட்டுக்கலாம். அப்புறம் இந்த சீனியோட ஏலக்காயை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை தேங்காயோட மிக்ஸ் பண்ணா அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும் கொழுக்கட்டை. இப்போ இந்த தேங்காய் திருவல்ல கொஞ்சமா சீனி வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த இதை அப்படியே மெதுவா எடுத்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். எவ்வளோ அழகா வருது பாருங்க. இல்லை லாக் வேற கொடுத்துருக்காங்க, இப்படி மாட்டிக்கலாம். இந்த அச்சு 10 ரூபாய் தாங்க. எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுக்கிடுவோம். அப்படி இதே மாதிரி தான் அடுத்த உருண்டையும் இப்படி மெதுவாக ப்ரெஸ் பண்ணி ஒன்று ஒன்றா இதே மாதிரி செஞ்சு அவ்வளோ உருண்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். மாவை மெதுவாக நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா போதும். கை வச்சு பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நிறைய பேர் கையை வச்சே பண்ணிடுவாங்க. இதை அப்படியே மெதுவாக எடுத்து இந்த அச்சில் வச்சு இந்த மாவு எந்த அளவுக்கு மூடுமோ அந்த அளவுக்கு தேங்காவும் சீனியும் நம்ம வச்சுக்கிடுவோம். சீனி அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிறேன். இனிப்பு கம்மியாக வேணும்னா கால் ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிட்டா கூட போதும். இது இப்படி எடுத்து லாக் போட்டுடலாம். போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா எக்ஸ்ட்ரா இருக்க மாவுலாம் வந்துருது பாருங்க. ஒவ்வொரு கொழுக்கட்டையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாவு காஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா தட்டும்போது வெடிப்பு வெடிப்பா வரும் கொஞ்சம். இது கூட அவ்வளோ காயலை. இல்லை சப்போஸ் உங்களுக்கு காஞ்சிருந்துன்னா அந்த மாவுக்கு தட்டும்போது ரொம்ப வெடிப்பா வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த மாவை காஞ்ச மாவை இப்படி ஒரு தடவை பிணைஞ்சு விட்டுக்கிட வேண்டிதான். நல்லா அமுக்கி ப்ரெஸ் பண்ணி இப்படி உருட்டி எடுத்துக்கணும். திரும்ப உருட்டி எடுக்கும்போது அந்த காய்வு போயிடும்.
அதுக்கப்புறம் இதில் தட்டும் போதும் லேசாக இந்த வெடிப்பு வர்ற மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் பற்றி கவலையப்பட வேண்டாம். அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மெதுவாக,
அதான் அச்சில் வைக்காம சரி.
ஆமாம், அச்சில் வைக்கும்போது சரியாயிரும். அப்படி வெடிச்சிச்சுனாலும் இப்படி லேசாக ரொம்ப வெடிப்பு வந்துச்சுன்னா இப்படி லேசாக இருந்தா இப்படி கீறி வர்றதை இப்படி சேர்த்து விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்மகிட்ட அச்சு இல்லைன்னா இந்த மாவை இப்படி உருட்டிட்டு உள்ள தேங்காய் சீனியெல்லாம் வச்சுட்டு மெதுவாக இப்படியே மெதுவாக விட்டு இப்படி அமுக்கி கொடுத்துக்கணும். அழகாக வந்துருச்சு பாருங்க. இப்படி வைக்கணும்னாலும் வைக்கலாம், ஒரு டிசைன் கொடுக்கணும்னாலும்.
இது அச்சு இல்லைன்னா இந்த மெத்தட்.
ஆமா, அச்சு இல்லைன்னா, ஆனா அச்சு இருந்தா பார்க்க அழகா இருக்கு. லேசா ஒரு டிசைன் மாதிரி இப்படி கொடுத்துக்கலாம். டிசைன் இந்த அழகா வந்துச்சு பாருங்க.
நாம எப்படி அமுக்கிறோமோ அது ஒரு டிசைன்.
இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ அவ்வளத்தையுமே செஞ்சு முடிச்சாச்சு. இனிமே வேக வைக்கலாம். நான் இன்னைக்கு இட்லி குக்கர்ல தான் வச்சு செய்ய போறேன். இந்த பாருங்க, இட்லி குக்கர் மூடிய மூடாம நான் இந்த தட்டை மூடி வச்சிருக்கேன். ஏன்னா இட்லி குக்கர்ல மூடியில அவ்வளவு தண்ணியும் மட்டும் வேற தண்ணி. இனிமே நம்ம செஞ்சு வச்சிருக்கோம்ல இந்த மாவை இந்த தட்டுல வேக வைக்கலாம். இந்த கொழுக்கட்டைய ஒண்ணு ஒண்ணா எடுத்து இந்த இட்லி தட்டுல வைக்கலாம். உங்கள்கிட்ட துணி போட்டு வைக்கிற இட்லி தட்டு இருந்தா அதுல கூட வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். என்கிட்ட இட்லி குக்கர் தான் இருக்கு, அதனால இதுல வச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே எடுத்து குக்கர்ல வச்சிடலாம். வச்சு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இதை வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். இப்போ 10 நிமிஷம் அளவுக்கு ஆயிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்சு எடுத்த கொழுக்கட்டை நல்லா அழகா வந்திருக்கு பாருங்க, ஷேப்பும் அதுவும். இப்போ இதை நம்ம பிச்சு ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்டா வந்திருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த கொழுக்கட்டையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். Bye bye.